السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وشاورهم في الأمر. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாமல்ல அல்லாஹ்விற்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நீங்கள் கலந்து ஆலோசனை செய்து அதை நிறைவேற்றிக் கொள்ளுங்கள் என்பதாக வல்ல இறைவன் அல்லாஹு தாலா குறிப்பிடக்கூடிய திருமறை வசனம் இவ்வாறு நமக்கு உபதேசிக்கின்றது. வஷாவிருஹும் ஃபில் அம்ரு, சகல காரியங்களிலும் அவர்களுடன் கலந்து ஆலோசனை செய்வீராக என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா உத்தரவிடுகின்றான். இது நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன அப்படிங்கிறத நான் பார்க்கின்ற பொழுது, பொதுவாக ஒரு முஃமின் எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கலந்து ஆலோசனை செய்வது ஒரு முஃமினுக்கு கடமை என்பதை உணர்த்தக்கூடியதாக மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது அல்லாஹ் ரசூல் விஷயத்தில் நமக்கு ஒரு கட்டளை வருகின்றதென்றால் அதற்கு கட்டுப்படுவது கட்டாய கடமை என்பதை பின்னால் வரக்கூடிய திருமறை வசனமும் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அது அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: ஒமா கான லிமுஃமினின் வலா முஃமினத்தின் இதா கலல்லாஹு வ ரசூலுஹு அம்ரன் ஐ யகூன லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அதாவது அல்லாஹும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி கட்டளையிட்டு விட்டால் அவர்களுடைய அக்காரியத்தில் வேறு அபிப்பிராயம் கொள்வதற்கு ஈமான் கொண்டுள்ள எந்த ஆணுக்கோ பெண்ணுக்கோ உரிமை இல்லை என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அன்பானவர்களே, ஆக இந்த விஷயத்துல ஒவ்வொரு காரியங்களாக இருந்தாலும் அதுல கலந்து ஆலோசனை செய்கின்ற பொழுது நல்ல ஒரு தகவல் நமக்கு கிடைக்கும், நம்முடைய வாழ்க்கை சிறக்கும். அது மட்டுமல்லாது ஒரு தீர்வு நல்ல முறையில் கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்பதை மேற்கூறப்பட்ட திருமறை வசனம் நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாகவும், பின்னால் வரக்கூடிய ஒரு வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தரக்கூடியதாகவும் இருக்கின்றது. வரலாற்றில் ஒரு செய்தி, ஹுதைபியா உடன்படிக்கை பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அந்த உடன்படிக்கையின் போது நடைபெற்ற ஒரு நிகழ்வை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஹுதைபியாவில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாங்கள் இவ்வாண்டு மக்காவின் உள்ளே நுழையாமல் திரும்பி செல்வதாக குறைஷிகளிடம் என்ன செஞ்சிருந்தாங்க, உடன்படிக்கை செய்திருந்தாங்க அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதை தம் தோழர்களிடம் என்ன செஞ்சாங்க, இவ்வாறு சொன்னாங்க, உங்களின் பலி பிராணியை, அதாவது உங்களுடைய பிராணியை நீங்க என்ன செய்யுங்க, அறுத்து பலியிட்டு விட்டு எஹ்ராமை களைந்து விடுங்கள் என்று மூன்று முறை சொன்னாங்க. ஆனாலும் அவர்களில் யாரும் அதை கேட்கறதுக்கு தயாராக இல்லை. யாரும் என்ன செய்யல, அந்த பலிப்பிராணியை பலியிட்டு விட்டு எஹ்ராமை களைவதற்கு தயாராக இல்லாத ஒரு சூழ்நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படக்கூடாது என்ற எண்ணம் கிடையாது. இந்த குஃபார்களுக்கு கட்டுப்பட வேண்டுமா என்ற ஆதங்கம்தான் அந்த தோழர்களுக்கு இருந்துச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றி அந்த சஹாபாக்களுக்கு இருந்துச்சு. இதற்கு என்ன தீர்வு காணலாம் என்பதை பற்றி தம் அருமை மனைவியான அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆலோசனை தேடுகிறார்கள். இந்த சஹாபாக்களும் என்னுடைய தோழர்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நானும் அந்த குறைஷிகளுக்கு நான் என்ன செஞ்சிட்டேன், வாக்கு கொடுத்து விட்டேன், உடன்படிக்கை செய்து விட்டேன், இப்ப என்ன செய்யறது என்பதாக ஆலோசனை தேடக்கூடிய தருணத்தில்தான் அப்போது அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொன்னாங்க, அல்லாஹ்வின் நபி அவர்களே, நான் ஒரு மஷ்வரா கூறுகிறேன், நான் ஒரு ஆலோசனை கூறுகிறேன், அதை நீங்க செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சாங்க, அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு சொன்னாங்க, நீங்க யாரிடமும் எதுவும் பேசாம நீங்க யாரிடமும் எதுவும் பேசாமல் உங்கள் பலிப்பிராணியை அறு அறுத்துவிட்டு உங்களின் முடிகளையும் களைந்து விடுங்கள் என்று அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறினார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவ்வாறு தங்களுடைய பலிப்பிராணியை அறுத்து விட்டு முடியை களைந்து என்ன செஞ்சாங்க, எஹ்ராமை களைந்து முடியெல்லாம் என்ன செஞ்சாங்க, களைந்தாங்க. எதுவும் இந்த செய இந்த செயலை பார்த்துவிட்டு எதுவும் பேசாமல் அனைத்து சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, தங்களின் பலிப்பிராணியை அறுத்துவிட்டு முடிகளை களைந்து இஹ்ராமை களைந்து விட்டார்கள் என்பதாக இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கிற அன்பானவர்களே, இதை கொண்டு நோக்கம் என்ன, மனைவி மனைவிமார்களிடமும் ஆலோசனை செய்வது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சுன்னத் என்பதை இதன் மூலம் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு இந்த வரலாற்று குறிப்பு ஒரு சிறந்த பாடத்தை தருகின்றது. அதே போல சில நேரங்களில் நம்மை விட சின்னவர்களிடமும் நல்ல ஆலோசனைகள் பெற முடியும். இதுவே மஷ்வராவின் பரக்கத் என்பதை உணர்த்தக்கூடியதாக நமக்கு அமைய பெறுகின்றது அன்பானவர்களே. ஆக ஒவ்வொரு காரியங்களிலும் நாம ஒரு முடிவை எடுத்து விடாமல் சில மஷ்வராவின் மூலமாக, ஆலோசனையின் மூலமாக ஒரு காரியத்தை நாம செஞ்சோம்னா அதற்கு நல்ல ஒரு தீர்வு, வெற்றி நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வரலாற்று குறிப்பும் இறைமறை வசனமும் நமக்கு ஒரு சிறந்த ஒரு பாடத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய நல்ல ஆலோசனை பெற்ற நன்மக்களாக நாம் வாழ்வதற்கும், அதே போன்று நாம் பிற மக்களுக்கு நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்கி ஈரு ஈருலகிலும் சிறந்த நல்வாழ்வையும் சிறந்த வெற்றியையும் அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.